நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திமுக பாக முகவர்கள் கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி பேரூர் மற்றும் வடக்கு ஒன்றிய திமுக பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் சுப மதியரசன், சேர்மன் நஜ்முதீன், தொகுதி பார்வையாளர் KRN Bose, துணைத் தலைவர் இப்ராஹிம் ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஆர். தமிழரசி ரவிக்குமார் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் Kalimuthu, Suba Tamilarasan, IT wing Kannan, Manimozhiyan, Kamban Khader, Sivanesan உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் தினேஷ்குமார்.